இச்செயற்பாட்டில் நாங்கள் பார்க்க இருப்பது உங்களுக்கு தெரியணும் மின் சுற்று. மின் சுற்று என்பது நீங்கள் பார்த்திருக்கிறீங்க. ஒரு மூடிய மின் சுற்றினூடாக மின்னோட்டங்கள் பாய்கின்றது. அந்த மின்னோட்டங்கள் எவ்வாறு பாய்கின்றது என்றால் அந்த சுற்றினூடாக ஏற்றங்கள் பாய்வதன் மூலம் மின்னோட்டம் பாய்கின்றது. அந்த ஏற்றங்கள் என்பது உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் முன்னைய வகுப்பில் கற்றிருக்கிறீர்கள். அதாவது நேர் முடிவிடத்திலிருந்து மறைமுடிவிடத்தை நோக்கி மின்னோட்டம் பாய்கின்றது. அந்த அடிப்படையில் கடத்தி ஒன்றினூடாக மின்னோட்டம் பாய்கின்ற செயற்பாட்டை நாங்கள் இங்கே பார்க்க இருக்கின்றோம். அதுக்காக பயன்படுத்தப்படுற உபகரணங்கள், அதாவது மின் சுற்று துணைக்கூறுகள் இங்கே தரப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் உங்களுக்கு தெரியணும், ஏற்கனவே நீங்கள் கற்றது தான் ஆளி, இவை தொடுக்கும் கம்பிகள். இதே நேரத்தில் இங்கே பாருங்கள், ரெண்டு உலர் மின்கலங்கள் நாங்கள் பயன் பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த ரெண்டு உலர் மின்கலம் பாருங்கள், நேர் முடிவிடங்கள் உங்களுக்கு எவ்வாறு காணப்படுது என்பது தெளிவாக இருக்க வேண்டும். பாருங்கள், சிவப்பு நேர் முடிவிடத்திலையும் மற்றது கருப்பு மறை முடிவிடத்திலையும் இணைக்கப்பட்டிருக்கின்றது. இதே நேரம் இங்கே பாருங்க, ஒரு மின் மோட்டார் தரப்பட்டிருக்கின்றது. அந்த மின் மோட்டரில் சுழலி ஒன்று தரப்பட்டிருக்கின்றது. அந்த சுழலில பாருங்கள், இங்கே இவ்வாறான ஒரு அம்புக்குறி ஒன்று ஒட்டப்பட்டிருக்கு என்பது உங்களுக்கு பார்த்திருக்க வேண்டும். ஏன் இந்த அம்புக்குறி கா ஒட்டப்பட்டிருக்கு என்பதை இப்போது நீங்கள் செயற்பாட்டினூடாக நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். ஏற்கனவே நீங்கள் பாருங்க பிள்ளைகள், இங்கே இந்த சுற்று மூடி இருக்கா திறந்திருக்கா? இந்த சுற்று திறக்கப்பட்டிருக்கு. ஏன் நீங்கள் ஆளி திறந்திருக்கின்றது, பூர்ணமாக்கப்படவில்லை. இப்போ இந்த சுற்றை பூரணமாக்கப்படும் போது உமது அவதானம் என்ன? பாருங்கள் பிள்ளைகள், இந்த சுற்று எல்லாமே தொடுக்கும் கம்பிகளால் இணைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த இந்த ஆளியை நான் இணைக்கின்றேன். அந்த மூடும் போது இங்கே என்ன நடைபெறும் என்பதை அவதானிக்க வேண்டும். பாருங்கள் பிள்ளைகள், பாருங்கள், இங்கே பாருங்க பிள்ளைகள், ஆளியை மூடும் போது பாருங்க, ஆளியை மூடும் போது என்ன நடைபெறுகிறது, இந்த அம்புக்குறி எவ்வாறு சுற்றுகின்றது என்பதை பாருங்கள். இந்த முறையில் சுற்றுகின்றது என்பது பாருங்கள். அம்புக்குறி எவ்வாறு சுழலுகின்றது என்பது உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்க வேண்டும். பாருங்கள், நேர்முடிவிடங்கள் மறைவிடங்களை இணைக்கப்பட்டிருக்க முறையை பாருங்கள். நேர்முடிவிடங்கள் இருக்கும்போது பாருங்கள், இந்த அம்புக்குறி இவ்வாறு சுற்றப்படுகிறது. பாருங்கள், நேர்முடிவிடம் எங்கே இருக்கோ அதே மாதிரி தான் இந்த அம்புக்குறியும் காணப்படுகின்றது. அந்த திசையில சுழலுகின்றது என்பது உங்களுக்கு தெளிவாக இருக்க வேண்டும். இப்போது நாங்கள் அந்த முடிவிடங்களை மாற்றி இணைப்போம். பாருங்கள், முடிவிடங்களை மாற்றி இணைப்போம். பாருங்கள் பாருங்கள், முடிவிடங்களை இப்போது மாற்றி இணைத்துக் கொள்வோம். இந்த சந்தர்ப்பத்தில் பிள்ளைகள் நீங்கள் அவதானிக்க வேண்டியது, இந்த சுழலி எவ்வாறு மின் மோட்டரில் இணைக்கப்பட்ட சுழலி எவ்வாறு சுழலுகின்றது. அந்த நேரம் நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த அம்புக்குறி எவ்வாறு காணப்படுதுன்றது பாருங்கள்.
பாருங்கள், நாங்கள் முதல் இணைத்ததற்கு அதே மாதிரியே இங்கேயும் நடைபெறுகின்றது. முதல் நாங்கள் ஆரம்பத்தில் முனைகளை இணைக்கும் போது, அந்த நேர்மறை முடிவிடங்களை இணைக்கும் போது சுற்றிய சுழலிய சுழன்ற திசை வழியா இப்போதும் சுழலுகின்றது. பாருங்கள் பிள்ளைகள், இந்த சுழல்ற திசை மாறுகின்றதா இல்லையா? இப்போது உங்களுக்கு இந்த செயற்பாட்டிலிருந்து தெளிவான ஒரு விளக்கத்தை பெற்றிருப்பீர்கள். அதாவது முடிவிடங்கள், மின்கலங்களின் முடிவிடங்களை மாற்றும் போது அங்கே மின்னோட்டம் பாய்கின்ற திசைகளும் மாறுகின்றது என்பது தெளிவாக விளங்கியிருப்பீர்கள். ஆகவே ஒரு மின் சுற்றினூடாக நாங்கள் மின் மோட்டரை இணைக்கின்றோம், அந்த மின் மோட்டரில் சுழலியை இணைக்கின்றோம். அந்த சுழலியை இணைக்கும் போது ஒரு நேர்முனையுடன் இணைக்கும் போது ஒரு திசையிலும், பிள்ளைகள் இந்த நேர் முடிவிடங்களை நாங்கள் மாற்றி இணைக்கும் போது சுழலி மின் மோட்டரில் இணைக்கப்பட்ட சுழலி சுழலுகின்ற திசையும் மாறுகின்றது. எனவே மின் சுற்றில் மின்னோட்டம் பாயும் திசையும் மாறுகின்றது என்பது இச்செயற்பாட்டினூடாக தெளிவாக விளங்கியிருப்பீர்கள்.